Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு ஒரு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டான குழம்பு செய்ய போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் வத்த குழம்பு தான். இந்த சுண்டக்காய் வத்த குழம்பு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கசப்பாக இருக்குன்னு யாருமே செய்ய மாட்டேங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. சுண்டக்காய் போய் நல்லா வந்து அலசி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இடிக்கலாம் நசுக்கி ஒரு தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் சேர்த்தும் போது தண்ணி நேரமே வந்து மாறி போயிடும். அந்த கசப்புதெல்லாம் அதில் இறங்கிரும். அது இறங்கின பிறகு தண்ணியை எடுத்து ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்த பிறகு அந்த காய் அதில் போட்டு நல்லா நம்ம வந்து வணக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுருளை வணக்கி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வணங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேனில் வந்து நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சரி, கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வத்த குழம்புனா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்தியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கடுகு வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். அப்போ கொஞ்சமாக கடலப்பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். இது நல்லா மூணும் பொரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இது கூட பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். வத்த குழம்புனா மேக்ஸிமம் வெந்தயம் போட்டு செய்யுங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெந்தயம் எல்லாம் சேர்த்த பிறகு அதெல்லாம் பொரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயம் வந்து சேர்த்திக்கிறேன், ஒரு பெரிய வெங்காயம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் சீரகம் வந்து சேர்த்துக்க நல்லா வந்து எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து சேர்த்திக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு கட்டி பூண்டு வந்து உளிச்சு வச்சுருக்கேன், அது கூட சேர்த்தியாச்சு. இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பூண்டு வந்து வணங்கிடும். பார்த்தீங்கன்னா பூண்டு ஓரளவுக்கு வந்து இப்போ வணங்கிடுச்சிங்களா. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் போடல, பெரிய வெங்காயம் வந்து போட்டுக்கிட்டேன். பெரிய வெங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து ஓரளவுக்கு வணங்கின பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து எண்ணெயிலே வணங்கிடுச்சுன்னா சாப்பிடும்போது பூண்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சேர்த்தியாச்சு. இந்த வெங்காயத்தையும் வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வந்து வணக்கோங்க. ரொம்ப வந்து வணங்கணும்னு தேவையில்ல, கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வணங்கிடுச்சு. இப்போ நாலஞ்சு வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூளும் போடுவோம், சும்மா காரத்துக்கு சும்மா ஃப்ளேவருக்காக நாலஞ்சு வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். அது நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வணங்கட்டும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி வணங்கின பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க.
எதுக்காக வந்து மிளகாத்தூள் எண்ணெயை சேர்த்துக்கிறேன், நல்லா வந்து குழம்பு கலர் கொடுக்கும். நான் கலருக்காக எதுவுமே போடுறதில்ல. இது வந்து கே இது வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து சில்லி பவுடர் தான். பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே போட்ட பிறகு உங்களுக்கே தெரியும் எந்தளவுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வந்து அந்த மசாலா வணங்கின பிறகு பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு ஆறு பழம் தக்காளி வந்து கட் பண்ணி அவங்க வந்து நைஸாக வந்து அரைச்சி இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்த பிறகு தக்காளி வணங்க கொஞ்சமாக நம்ம ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு வந்து சேர்த்தின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா சிம்மில் வச்சு நம்ம வந்து நல்லா தக்காளி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்து கூட நல்லா சிம்மில் வச்சோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சிற அளவுக்கு தக்காளி வந்து நல்லா வந்து வணங்கட்டும். தக்காளியோட பச்சை வாசம் வந்து போகிற அளவுக்கு வணங்கினா தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து மசாலா எதுவுமே கிடையாது, இந்த தக்காளி இது மட்டும்தான். நல்லா சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து வணங்கட்டும். இந்த கூட தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், தக்காளியோட தண்ணியிலே நல்லா வந்து வணங்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம தக்காளி இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து வணங்கியிருக்கு. உங்களை பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா இல்லை நல்லா வந்து வணங்கிடுச்சுங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சுங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூள் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்திக்கிறேன். கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்தியாச்சு. நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு பொடி அப்படின்னு சொல்ல பேக்கெட்டில் விற்கும். நாங்கள் அதில் எதுவுமே சேர்த்திக்க மாட்டோம். மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் மட்டும் தான் சேர்த்திக்கிறோம். இப்போ கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்தியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம தக்காளி அரைச்சி மிக்ஸி ஜார்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து ஊற வச்சிருந்தோம். அது கூட புளி வந்து கரைச்சி அதிலே வந்து சேர்த்தி ஊற்றிக்கலாம். இப்போ என்னென்னா நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதுலேயே வந்து லைட்டாக ஒட்டிட்டு இருந்துச்சுங்களா, அதுலேயே வந்து தண்ணியில் அலசி நம்ம கூட சேர்த்திக்கலாம். ஏன்னா வந்து அதுலேயே இந்த தக்காளி பிசுப்புலாம் இருக்கும் இல்லையா, அதனால் வந்து இப்போ அதுலேருந்து தண்ணி சேரலாம் அலசி சேர்த்த பிறகு குழம்பு வந்து கொ கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாட்டம் இல்லாமல் ஓரளவுக்கு ஈக்குவலாக வேணும். வத்த குழம்புலாம் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், கொதிக்கணும் இல்லையா. அதனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு தண்ணி வந்து சேர்த்தியாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். எனக்கு கொதிச்சு அந்த காய் போட்டு சுண்டுற போது கரெக்டாக போயிடும். இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்திக்கிட்டேன். இப்போ வந்து உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணியாச்சு. உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் வந்து கல்லுப்பு வந்து நான் சேர்த்திக்கிறேன். ஏன்னா குழம்பு சுண்டும் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ மட்டும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சுண்டும் போது குழம்பு சுண்டினா உப்பு வந்து கரெக்டாக போயிடும். இப்போ உப்பு வந்து சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா குழம்பு வந்து கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். லை ஃப்ளேமில் வச்சு நல்லா அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட்டும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா வந்து கொதிச்சுட்டு இருக்கு. ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ வந்து அந்த காய் வந்து சேர்த்திக்கிறேன். காய் வந்து போடும்போது அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுட்டு காய் வந்து சேர்த்திக்கோங்க. நல்ல குழம்பு உங்களுக்கு பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களை பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லெண்ணெய் தான் ஊற்றணுமா, அதனால் உடம்புக்கு எதுவும் ஆகாது. கல்லெண்ணெய் ஊற்றினா கூட ரொம்ப கொலஸ்ட்ராலுங்க, நல்லெண்ணெய் ஒன்றுமே ஆகாது. இந்த மாதிரி வத்த குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ காலைல சேர்த்தியாச்சு. இப்போ நான் லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா சிம்லேயே வச்சு காய் நல்லா ஒரு பத்து நிமிஷம் அந்த குழம்புல வந்து அந்த ஜூஸ்லாம் இறங்குற மாதிரி நல்லா வந்து வணங்கட்டும்.
இப்போ கொஞ்சமாக லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை மட்டும் வந்து போட்டுக்கிறேன். இப்போ என்னென்னா காய் நல்லா வந்து கொதிச்சு காய் வந்து எண்ணெயிலே ஆல்ரெடி வணக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த சாரெலாம் உள்ளங்கன்னா போதும். நல்லா சிம்மில் வச்சு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம காய் நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ காய் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இது வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் வெல்லம் வந்து சேர்த்திக்கிறேன். தூள் வெல்லம் வந்து சேர்த்தியாச்சு. ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட் வந்து டேஸ்ட்டும் ஸ்வீட் ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். அந்த வெல்லம் பவுடர் வந்து சேர்த்த பிறகு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ அப்போ ஓப்பன் பண்ணி வைக்கலாம். உங்களுக்கு வந்து லைட்டாக அடி பிடிக்காம இருந்துச்சுன்னா லைட்டாக எடுத்து அப்பப்போ கலரி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்றலை, தக்காளி மட்டும் தான் அரைச்சி ஊற்றிருக்கோம். நல்லா குழம்பு இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து பன்னு சுட்டில் வச்சோம்னா இன்னும் நல்லா கெட்டியாகும். இப்போ லாஸ்ட்டாக வந்து உப்பு காரம் பார்த்துட்டோம்னா நம்ம குழம்பு வந்து ஃபினிஷு. பார்த்தீங்கன்னா எல்லாம் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ அப்படியே ஆஃப் பண்ணி வச்சு அதே பன்னிலே வந்து வச்சிடலாம். குழம்பு நல்லா இன்னும் சூடாக இருக்கும்போது நல்லா இன்னும் திக்காக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த குழம்பு அப்படியே சூடான சாப்பாட்டில் வந்து போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பா சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாமே உங்களை வந்து பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு சுண்டக்காய் வத்தல் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீ ஏதோ ரெசிபி வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.